மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை, போன ஞாயிற்று மிந்தாநேத்திக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முப்பதாம் தேதி நீயா நானா விஜய் டிவியில் நீயா நானா அந்த ப்ரோக்ராமில் நாய் வச்சுக்கலாம், நாய் இருக்கக்கூடாது, அதாவது தெருநாய்கள் இருக்கலாம், தெருநாய்கள் இருக்கக்கூடாது, ரெண்டு பக்க ஆர்கியூமெண்ட்ஸும் வச்சு நம்ம கோபி கோபிநாத் அவர்கள் வந்து அதில் நடுவராக இருந்து எப்பவும் போல் எல்லா நிகழ்ச்சியும் அவர் பண்ணுற மாதிரி பண்ணினார். அவர் பெரிய விஷயமா ரொம்ப கரெக்டாக கேட்குற விஷயமா சிலது கேட்டது வந்து நாய் பிடிக்காதவர்கள், தெருநாய் பிடிக்காதவர்கள் வந்து அதை ரொம்ப ட்ரோல் பண்ண வைரல் ஆக்கி விடுறாங்க. நாய் பிடித்தவர்கள் சொல்கிற பாயிண்ட்ஸே வெளியில் விஜய் டிவி விட்டுற மாதிரி இது வரைக்கும் எனக்கு தெரியல. நாய் பிடித்தவர்கள், அதாவது நான் தெருநாய்கள் லவ்வர்ஸ், தெருநாய் லவ்வர்ஸ் வந்து என்ன பேசினாங்கங்கிறதையே விடாமல் அவங்க சொன்ன சில சில இமோஷ்னல் வீடியோவை மட்டும் அனுப்பிச்சிருக்காங்க. மற்றபடி கோபிநாத் டாமினேட்டட் எப்போவுமே தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் ஏன் அவங்களுக்கு தனி டம்ளர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பேசினவர் அவர். அதாவது இன்னொருத்தருக்கு தனி டம்ளர் கொடுக்கறது தப்புங்கிற மாதிரி பேசினவர். அவன் எச்ச பண்ணுற அதே டம்ளரை நம்ம குடித்தாதான் சமூக நீதிங்கிற மாதிரி ஒரு தப்பான பாயிண்ட்டை கொண்டு வந்து பேசினவர் அவர். அவர் பேசுகிறது எல்லாமே ரைட்டுன்னு சொல்லிட முடியாது. அதாவது தெருவில் நடக்கிறவங்க middle class people, lower class people தான், அவங்கள தான் நாய் கடிக்கிறது, பணக்காரர்களை கடிப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இப்போ இவ்வளவு நாய்கள் கடிக்கிறச்சிருக்குங்கிற சென்சஸ் வந்திருக்கு. ஓகே, நீங்கள் எத்தனை பேரை, அதாவது ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தரும் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை பேர் உங்களை நாய் கடிச்சிருக்கு, நீங்கள் உங்கள் தெருவில் குழந்தைகளை நாய் கடித்ததை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். நிறையா வந்து சொல்கிறத வச்சு சொல்கிறத வச்சு ஒரு பயத்தை க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி இந்த கோவிடை க்ரியேட் பண்ணாங்க பாருங்கள். கோவிடை ஒரு பயத்தையே க்ரியேட் பண்ணி நம்மளை கொண்டு வந்தாங்க. அது மாதிரி ஒரு அரசியல் பின்னணி இதில் இருக்கோ என்னவோ தெரியல. என்ன அரசியல் திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு இப்போ வந்து தெருநாய் மேலே கையை வச்சுருக்காங்கன்னு புரியல. அதாவது இப்போ வந்த நீதிபதி அழகாக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார். இது இந்த தீர்ப்பு வந்து டெல்லியில் தான் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக டெல்லியில் இப்படி கடிச்சிருக்குன்னு ஏதோ ஒன்று தானாக அந்த நீதிபதி தானாக வந்து அந்த நீதிமன்றம் எடுத்து அதை கொடுத்துருந்தாங்க. அதை அடுத்த அது ஒரு டூ வீக்ஸ்லேயே வந்து இன்னொரு மூணு நீதிபதி அமர்வு வந்து இந்த இந்த இது செல்லுபடி ஆகாது, ரேபிஸ் உள்ள நாய்களை பிடிங்க, மற்ற நாய்களுக்கு ஊசி போட்டு அதை அது இடத்துல விட்டுருங்க அப்படிங்கிற தீர்ப்பு தான் வந்திருக்கு. இது முன்னாடியிலேருந்தே இருக்குது, எல்லாமே முன்னாடியிலேருந்தே இருக்கிறத ஃபாலோ பண்ணாமல் அப்பப்போ தூசு தட்டி சொல்கிற மாதிரி தான். எப்போவுமே இருக்கிறது என்னென்னா, வெளியில் இருக்கிற வெறி பிடிச்ச நாய்களை பிடிச்சிட்டு போயிடுறது, அதுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கறது, மற்ற நாய்கள் ரொம்ப குட்டி போடுற நாய்களை கூட்டிகிட்டு போய் ஃபேமிலி பிளானிங் பண்ணி அனுப்புவாங்க. இது எப்போவுமே இருக்குது. இப்போ தான் என்னவோ இவங்கெல்லாம் அதை பெருசாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம தெருவில் நாய் அப்படி ரொம்ப வெறி பிடிச்ச நாயாவோ இல்லை நிறையா குட்டி போட்டு அங்கே இருந்தாலோ நம்ம ஒன் நைன் ஒன் த்ரீ முனிசிபாலிட்டிக்கு சொல்லலாம். இது எப்பவும் உள்ளது. நம்ம சொன்னால் அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, இல்லைனாக்கா ப்ளூ கிராஸில் கொண்டு போய் விடலாம். இப்போ என்னமோ புதுசாக இதை பெருசாக்கி இது பக்கமே கான்சன்ட்ரேஷன் போகிற மாதிரி பண்ணுறாங்க. நாய் மேலே கையை வைக்கிறாங்க. அது எதுக்குங்கிறது வந்து புரிபடாத ஒன்று. கோபிநாத் சொன்னதுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். பணக்காரர்களை கடிப்பது இல்லைன்னுலாம் இல்லை, யார் சீன்றாங்களோ அவங்கள கடிக்கிறாங்க, கடிக்கிறது நாய். நாய் வந்து சீன்றவங்களை கடிக்குது. அதுங்களுக்கு அஞ்சு அறிவுங்கிறதுனால சின்ன பசங்க ரொம்ப சீண்டுவாங்க. ரொம்ப நாயை வந்து கல்லை எடுத்து அடிக்கிறது, வெந்நீரை ஊற்றுறது, அது வாலில் கட்டி டின்னை கட்டி விடுறது, அது கழுத்தில் அந்த என்ன சொல்கிறது குடத்தோட அந்த மொகனையை கழுத்தில் வச்சு இப்படி இப்படி திரும்ப முடியாமல் பண்ணுறது, எவ்வளவு கொடுமை அட்ராசிட்டி டாகுக்கு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பேசவே இல்லை. கோபிநாத் ஒரு தலைபட்சமாக தான் பேசினார் அங்கே. டாகு லவ்வர்ஸ் மட்டும் இல்லை, அவங்க தெருநாய் அது பாட்டுக்கு இருக்குது, அதை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு டாக் லவ்வர்ஸ் இல்லாதவங்க கூட கேட்பாங்க. டாக் லவ்வர்ஸ் தான் கேட்கணும்னு இல்லை. டாக் லவ்வர்ஸ்னாக்கா நாங்கள் வீட்டில் டாகை வளர்த்துட்டு போயிடுவோம், தெருநாய்க்கு நாங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணிட்டு வரணும்? அதாவது அதை அதை வாழ விடுங்கிறது இல்லை தான். இத்தனை வருஷமாக இல்லாதது இப்போ திடீர்னு கிளம்பியிருக்காங்கன்னா ஏதோ ஒன்று அங்கே பண்ண போகிறாங்க, அதுக்கு திசை திருப்புறத்துக்கு உங்களை இப்படி திருப்பி விட்ருக்காங்க, அவ்வளோதான். ம் கோவிடை திருப்பி விட்டா மாதிரி. கோவிடுங்கிறது எப்பவும் உள்ளது, எப்பவும் மனுஷனுக்கு ஒரு பீரியடில் வரதான் வரும். அது அந்த அட்மாஸ்பியருக்கு, அந்த என்விரான்மெண்ட்டுக்கு, அந்த இதுக்கு கோவிடு நம்மளுடைய வே ஆஃப் லைஃப் சரியாக இல்லைன்னா வரதான் வரும். ஆனால் ஒரு டைம் வந்து எல்லாருக்கும் பரவித்துன்னு சொல்லி அப்படியே அடக்கி வச்சு அங்கே ஏதோ அரசியலில் திருட்டுத்தனம் பண்ண மாதிரி இப்போ டாகுக்கு திரும்பியிருக்காங்க அப்படின்னு தான் என்னுடைய கருத்து.
விஜய் டிவி அவங்க சம்பாதிக்கிறதுக்காக டிஆர்பிக்காக சும்மா ரெண்டு பேரையும் கிளப்பி விட்டு அதில் ஒருத்தர் சொ ஒரு குரூப்பை சொல்கிறத மட்டும் ட்ரோல் பண்ணுற மாதிரி போட்டு விடுறது, முக்கியமானதை போடுறதில்ல. படவா கோபி அவ்வளவு சொல்கிறார், தன்னுடைய மற்ற வீ இதையும் போடுங்க, அப்போ தான் தெரியும் மக்களுக்கு, நான் ஒன்றும் எகெயின்ஸ்டாக சொல்லலை, என்ன நடக்கணுமோ அதை சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். கோபி மற்றவங்களை பேச விடாமல் கத்தி அங்கன்னா அப்படி கத்தினா அவருக்கு தான் அது உண்டு, மற்றவங்கள பேச விட்டாதானே. சும்மா இருக்கிறவங்கள கத்தினா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஷோவில் அசிங்கப்படுத்தி நம்மளை வெளியில் அனுப்புவாங்களோன்ட்டு. என்னை கூப்பிடுங்க, ஷோவில் அசிங்கப்படுத்தினாலும் நான் பேசுவேன் அங்கே உங்களை. கோபி கோபிநாத் கரெக்டாக மற்றவங்கள பேச விட்டு அத்தனை பேரும் நீங்கள் காசுக்காக பண்ணுறீங்க, ஓகேயா? அங்கே வந்த மக்கள் டாக் லவ்வர்ஸும் சரி, டாக் ஏட்ரஸ்ன்னு சொல்ல மாட்டேன், அதாவது அவங்களுக்கு பயந்துன்னு இருக்கிறவங்களும் சரி, அவங்கெல்லாம் காசுக்காக வரல. ஆனால் கோபிநாத் நீங்கள் காசுக்காக பண்ணுறீங்க, ஆனால் ஒரு டாகை வச்சு கொஞ்சிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. அந்த வீடியோவை நான் பார்க்குறேன், இதுலேயே நான் அதை போடுறேன். ஓவராக வந்து அதாவது அடுத்தவங்க சொல்கிற பாயிண்ட்டை மட்டும் கேளுங்க, என்ன தீர்வோ அந்த தீர்வை கொடுக்கறதுக்கு தான் மீடியா. மீடியா சும்மா கலப்பி விடுறதுக்கு இல்லை, கலப்பி தான் விடுறீங்க நீங்கள். இதுதான் இதுதானே நான் சொல்கிறேன், அரசியலில் ஏதோ டைவர்ட் பண்ணுறதுக்கு சின்ன குழந்தைகளை பாலியல் தொல்லை கொடுத்தவங்களெல்லாம் விட்டுறது, அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் தொல்லை கொடுத்தவனை வந்து ஆறு மாதத்துலேயே உள்ள த கேஸை முடித்து உள்ளே தள்ளியாச்சு, யார் அந்த சாரை கண்டுபிடிக்கல. இது மாதிரியான விஷயங்கள் நிறையா ம மறைக்கிறதுக்கு தான் இப்படி வந்து ஒரு ஷோவை நடத்த வேண்டியது. இது நடந்தது உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு டெல்லிக்கு தான். இது என்ன நீங்கள் வந்து ஒரு தீர்வு இல்லாமல் ஒரு ஷோ? ம் விஜய் டிவி, அதுவும் கோபிநாத் வந்து அவர் தான் அங்கே பேசணும்னு இருக்குது, அதனால அவர் என்ன வேணாலும் பேசலாம். மற்றவங்கள பேச விட்டாதானே. இருக்கிற பேர் ஒருத்தரையும் ஒவ்வொன்றும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கொடுக்கறது. ஆனால் இவர் இடம் மறித்து இடம் மறித்து பேசுவார். கோபிநாத் சொல்கிறாங்க பாருங்க, அதை செய்யுங்க.
ம் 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 ம்.
ஒருத்தர் மன வலியில் அவருடைய குழந்தை இறந்ததை சொல்லி கவலையாக சொல்கிறார். அதுக்கு ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு குழந்தைனால இன்னொருத்தங்க செத்து போனது போது அந்த குழந்தைய நம்ம ஒதுக்கிடுவோமா? ஸோ அந்த டாகையும் குழந்தையா பாருங்கங்கிறதுக்கு தான் அவங்க சொல்ல வராங்க. உடனே அது பெரிய விஷயமா ஆக்கி கோபிநாத் ஆ ஊன்னு சத்தம் போடுறாரு பாருங்க. ம் அப்படி பண்ணிடுவாங்களா?
அதாவது இப்போ தப்பாக போனால் ரோடில் நம்ம தப்பாக போனால் லாரி நம்மளை அடிக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளை கண்டுக்காமல் விட்டுவிட்டு குழந்தைகள் வெளியில் ஓடும்போது அந்த நாய் அதை பிடிக்கி பிடிச்சி கடிக்கும்போது நாய் மேலே குத்தம் சொல்லலாம். அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஒன் நைன் ஒன் த்ரீக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நூறுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அந்த நாயை வந்து ரேபிஸ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஊசி போட்டு அனுப்புவாங்க. ரேபிஸ் இருந்ததுன்னா, இல்லைன்னாக்கா ஃபேமிலி பிளானிங் பண்ணுவாங்க. நீங்கள் மனுஷன் வந்து இப்போ நம்ம நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது மனுஷன் நம்மளை தொல்லை கொடுத்தா நம்ம எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவோமோ அது மாதிரி டாகு தொல்லை கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அப்போ அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் அதை கொல்றதோ அதை சுடுறதோ அதுக்கு விஷம் வைக்கிறதோ அப்படி பண்ண மாட்டாங்க. அதுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து கொண்டு வந்து விடுவாங்க. இன்னொன்று, மக்கள்லாம் வந்து நாய்க்கு சோறு போடுறது தனக்கு சோறு வேணுங்கிறது, அந்த நாய் சோறுலேயுமா உங்களுக்கு வேணும், அதுக்கு இங்கே போடாத அங்கே போடாத அங்கே போடாதன்னு எவ்வளவு பிரச்சனை பண்ணுறாங்க எப்பா. ஆனால் இவங்க கண்ட இடத்துல துப்புவாங்க, கண்ட இடத்துல யூரின் போவாங்க. மக்களை சொல்கிறேன், கண்ட இடத்துல துப்புவாங்க, கண்ட இடத்துல யூரின் போவாங்க. பஸ்ஸில் பஸ்ஸில் ட்ரெயின்லலாம் வந்து லவ்வர்ஸ்ன்னு கட்டி பிடிச்சின்னு போவாங்க, கண்டபடி பண்ணுவாங்க. அதுவும் அரசு பேருந்துலலாம் நடுவில் யாராவது லேடிஸை ஏற்றிட்டு ஒரு சீட்டில் உட்காந்து என்ன அட்டூழியெல்லாம் நடக்குது. அந்த அட்டூழியத்துக்கெல்லாம் டைவர்ஷன் எப்படின்னா வாய் பேச முடியாத டாகு மேலே போட வேண்டியது. ஆனால் நடக்காது தம்பி, செல்லாது தம்பி. அது மாதிரி உங்களால் என்ன நீங்கள் வந்து டாகுக்கு எதிராக நீங்கள் புலம்பிட்டு தான் இருக்கணும். வேணுட்டேன்னு அவங்க கிளப்பி விடுவாங்க, அரசியல்லேருந்தோ மீடியாலேருந்து கிளப்பி விடுவாங்க. இது மாதிரியான நல்ல சேனல் தான் உங்களுக்கு நல்ல அறிவுரையாக சொல்லும். தயவு செஞ்சு நாய் பக்கம் போகாதீங்க. அதோட எப்படி அது மற்றதுக்கெல்லாம் வந்து ஃபயர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, வெள்ளம் வந்ததுன்னா என்ன பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்கல்ல, அது மாதிரி இதுக்கும் ட்ரைனிங் எடுத்துக்கங்க. அதுதான் நல்லது சொன்னால் கேளுங்கப்பா. தேவையில்லாமல் வாயில்லா ஜீவன்கள்லாம் தொந்தரவு படுத்தாதீங்க. அதுவும் உங்களை தொந்தரவு படுத்தினா நீங்கள் வந்து அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க. நன்றி. ஒரு மனிதன் வந்து எவ்வளவு தொல்லை கொடுக்குறான். செயின் ஸ்நாச்சிங் நடக்கிறது, குழந்தைகள் பாலியல் நடக்கிறது, பெண்கள் மேலே ஆசிட் ஊற்றுறான், கொலை பண்ணுறான், ஆணவ கொலை பண்ணுறான். இதுக்கெல்லாம் பேசலை. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறோம்? அந்த பண்ணின மனுஷனை உடனே அங்கே கொன்னுடுறோமா? நம்ம பயந்துட்டு என்ன பண்ணுறோம்? போலீஸுக்கு சொல்லி அவன் மேலே கேஸ் போட்டு பண்ணுறோம். அது மாதிரி டாகும் உங்களை தப்பி தவறி ஏதானு கடிச்சதுன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுங்க. தேவையில்லாமல் அதுக்கு விஷம் வைக்கிறது, அதை கொல்றது, இதெல்லாம் பண்ணினீங்கன்னா அனுபவிக்க போகிறது நீங்களும் உங்கள் குடும்பமும் தான். நன்றி. சரிங்க, டாகு கடிச்சிருச்சு, என்ன பண்ணுறது? இப்போ வந்து தெரு நாய் கடிச்சிருச்சு, என்ன பண்ணுறது? அதுக்கு ஃபஸ்ட் எய்டு என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. ஓ, கடித்த இடத்த அப்படியே தண்ணி பொத பொதன்னு கொட்டுற பைப்புக்கு அடியில் கடித்த இடத்துல இடத்த காட்டணும். அப்பயே உடனே அந்த ரேபீஸ் இருந்தால் கூட அது போயிடும்பாங்க. அடுத்தது உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஊசி போடுங்க. இது ஏழை போட முடியுமா, பணக்காரன் போட முடியுமா? பணக்காரன் நீ டெய்லி போவ, ஏழை என்ன பண்ணுவான்? எல்லாத்துக்கும் தான். அப்போ ஏழைக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டத்தை அரசியலும் மக்களும் கொடுக்குறீங்க, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறோம்? என்ன அதுக்கு தீர்வுன்னு பாருங்க. போங்க, ரேபிஸ் ரேபிஸ் அந்த ஊசி போடுவாங்க. இப்போல்லாம் அந்த ஊசியெல்லாம் அஞ்சு நாளோ என்னவோ ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் அது டேஸ் எழுதி கொடுப்பாங்க. அந்த டேஸில் அந்த ஊசியை போய் வாங்கி கொடுக்கறது. இது மொத்தமாக அந்த இது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிட்ட செலவழியும். இது கடிச்சா, குழந்தைகளை கடிச்சதுன்னா உடனே பண்ண வேண்டிய ட்ரீட்மெண்ட்டு. ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் செலவழியுங்கிறது வந்து ப்ரைவேட்டில். அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போங்களேன். அதாவது முதல்ல நாயை தொந்தரவு படுத்தாமல் இருங்க. ரெண்டாவது அம்மா அப்பாக்கள் வந்து குழந்தைகளை அப்படியே விட்டேத்தியாக விடாதீங்க, அதுங்க விளையாடுற இடத்துல நீங்களும் போய் உட்காந்துக்கங்க. மூணாவது வந்து நாய் பின்னாடி கட்டுறது இதெல்லாம் பார்த்தா பப்ளிக்கை அவங்கள திட்டுங்க, நாயை திட்டாதீங்க. அந்த பண்ணுற பசங்களை திட்டி அனுப்புங்க, இப்படி பண்ணாதப்பா தப்பு அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு நாய் உங்களை துரத்திட்டு வருதுனாக்க ஓடாதீங்க, திரும்பி நின்று ஹேய் அப்படின்னு கீழேருந்து கல்லை பொறுக்குங்க, அது திரும்பி போயிடும். அது ஏதோ உங்களோட சாரியை பார்த்தோ இல்லை உங்களுடைய ஏதோ உங்களை பார்த்து அது உங்களை துரத்துது, நாய் துரத்துது. அதனால நீங்கள் பயந்துட்டு ஓடினா தான் அது காலை பிடிக்கும், கடிக்கும். ஓடாதீங்க. வண்டியில் போகிறவங்க பார்த்து போங்க. நீங்கள் போ போய் அது உங்களோட குட்டிகளை அதுங்க இனத்தை நீங்கள் அடிக்கிறீங்க, கண்டுக்காமல் போயிடுறீங்க, அதுங்க செத்து போகிறது அதை கண்ணால் பார்க்குது அந்த நாய்கள். அதனால அது மாதிரி இருக்கிற வண்டிகளை அது துரத்துது. அதுதானே அது மெயின் இது. இதில் வந்து அது மேலே பழிய போட்டு கரெக்டு தான், ஒரு நாய் கடித்தா கஷ்டம்தான். ஆனால் அதுலேருந்து அதை கொன்னுருவோமா? மனுஷன் வந்து நம்மளை வந்து பிரச்சனை கொடுக்கும்போது எழுத்த வீட்டு பக்கத்து வீட்டு மனுஷங்கள்லாம் வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க, சண்டை போடுறாங்க, பஸ்ஸில் வந்து செயின் ஸ்நாச்சிங் நடக்கிறது, அவங்கள கொன்னுருவோமா? அவங்கள கொண்டு போய் எங்கேயாவது போடும்போமா? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அதுக்கு ஏற்ற இது நடத்தணும். இதுக்கு மேலே எனக்கு உங்களுக்கெல்லாம் புரிய வைக்க முடியாது.
ம் ம்.
கத்துறவங்க கத்திட்டே இருங்க. அரசியல் பாட்டுக்கு அவன் திருட்டுத்தனம் பண்ணுறவன் பண்ணிகிட்டே இருப்பான்.